வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆர்டிக்கும் விஆர்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆர்டினா என்ன, விஆர்டினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஆர்டியும் விஆர்டியும் சிலவங்க ஒன்று நினச்சிருக்காங்க, இல்லை அது வேற. ஆர்டின்றது வேற, விஆர்டின்றது வேற. ஆர்டின்றது நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வர்றது. சப்போஸ் ஒரு ஆர்டியை ஒரு வருஷத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறுரூவா போடுறோம், மாதம் மாதம் நூறுரூவா ஒரு வருஷத்துக்கு போடுறோம் அப்படின்னா எவ்வளோ போட முடியும்? ஆயிரத்தி இரநூறுபா வரலும் போட முடியும். அதாவது மாதத்துக்கு நூறுரூபான்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா போட முடியும். அந்த ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுபாயும் அதுக்குடைய வட்டியும் வரும். வேரியபிள் RD, VRD இருக்குது இல்லைங்களா, அது அந்த பேர்லேயே இருக்கும் வேரியபிள், வேரி ஆகும் பணம். அது என்னன்னா கரெக்டாக நூறுரூபா தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இரநூறுவா போடலாம், ஐநூறுரூவா போடலாம், ஆயிரம் ரூபா போடலாம், இப்படி எவ்வளோ வேணும்னாலும் போடலாம். ஸோ பணம் அதிகமாக போடும், அது போடுறதுக்கு அதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது. ஸோ விஆர்டின்றது வந்து நம்ம எவ்வளோ நாளும் அமௌண்ட்டு போடலாம் அப்படின்ற ஒரு வசதி. மற்றபடி ஆர்டியும் விஆர்டியும் ஒன்று தான், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்றே தான், காலங்கள் ஒன்றே தான், இது மாதிரி எல்லா எல்லா வசதியும் ஒன்றே தான். ஆனால் பணம் நமக்கு கையில் இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக போடலாம், கையில் இல்லாத போது கம்மியாக போடலாம். கையில் இருக்கும்போது ஒரு நூறுரூவா, கையில் பணம் இல்லாதப்போ ஒரு நூறுரூவா போடுறோம். அந்த மாதம் நமக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குது, ஒரு பத்தாயிரரூபா மிச்சமாக இருக்குது, அந்த பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் அதில் போட்டுடலாம். இதில் ஆர்டியில் அப்படி இல்லை, நூறு நூறுரூபா தான் போடணும். அப்படி நீங்கள் ஒன்றா போகிறதா இருந்துச்சுன்னா பன்னெண்டு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா போடலாம், அதுக்கு மேலே போட முடியாது பணம், அதுக்கு மேலே உங்களால் சேர்த்த முடியாது அந்த அக்கௌண்ட்டில். ஆனால் இதில் அப்படி இல்லை, ஐயாயிரம் போடலாம், பத்தாயிரம் போடலாம், நூறுரூபாவும் போடலாம். பணம் இல்லைன்னா வெறும் நூறுரூபா கூட போடலாம். ஸோ உங்களுக்கு இந்த பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு வசதியான ஒரு திட்டம்னா VRD தான் பெரும்பாலும். ஆனால் மக்கள் தான் அவ்வளோ வந்து இந்த VRD வந்து பரவாயில்ல, ஃபேமஸ் ஆகலை. ஆர்டின்றதான் அவங்களுக்கு வந்து காலங்காலமாக ஆர்டின்ற ஒரு பேர் இருக்கிறதுனால உங்கள் RD பற்றி தான் அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க ஒழிய VRD பற்றி அதிகம் தெரிஞ்சு வச்சிருக்க வைக்கல. ஸோ இந்த வீடியோ விஆர்டியில் என்ன பெனிஃபிட்னா இதுதான், நமக்கு எவ்வளோ கையில் இருக்குதோ அந்த அமௌண்ட்டை காட்டிடலாம், அந்த அமௌண்ட் கட்டலாம். இப்போ சப்போஸ் ஆர்டியில் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே அந்த பணத்தை கட்டணும். ஏதோ ஒரு நாள் கட்டலாம், கடைசி நாளில் கட்டலாம், முதல் நாளில் கட்டலாம், இப்படி கட்டலாம். ஆனால் விஆர்டியில் என்ன பண்ணணும்னா ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே அந்த பணத்தை கட்டிடணும்.
ஏன் அப்படின்னா பத்தாம் தேதிக்கு மேலே பதினொன்று பத்துலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே என்ன பேலன்ஸ் இருக்குதோ அந்த பேலன்ஸுக்கு தான் அது வட்டி போடும். அதனால நீங்கள் வந்து ப விஆர்டியில் பணம் கட்டுறதா இருந்தால் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே கட்டி கட்டிடணும். பத்தாம் தேதிக்குள்ளே அப்படி கட்டினா தான் அதனுடைய அந்த மாதத்துக்குடைய வட்டி அதுக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் ஒரு பெனிஃபிட்டான விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஒன்றாம் தேதி தான் கட்டணும்னு இல்லை, அந்த பத்து நாள் பணத்தை நீங்கள் யூஸ் யூட்டிலைஸ் கூட பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு பத்தாம் தேதி கூட கட்டலாம். ஏன்னா பத்தாம் தேதியிலேருந்து அந்த கணக்கே எடுத்துக்கும். அதனால் பத்தாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே என்ன எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு அது இன்ட்ரெஸ்ட் கம்ப்யூட்டர் இன்ட்ரெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஆர்டிக்கும் விஆர்டிக்கும் என்ன வித்தியாசம்னா நம்ம சேமிக்கிற அமௌண்ட்டு தான் வித்தியாசம். இதில் கம்மி அமௌண்ட்டு சேமிக்கலாம், இதில் வந்து நமக்கு வேணுங்கிற அமௌண்ட்டு அதிகமான அமௌண்ட்டு சேமிக்கலாம். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். மற்றபடி இன்ட்ரெஸ்ட்டு மற்ற எல்லாமே ஒன்று தான், வேறு வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. முன்ன ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் இது இது இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா இதனுடைய வட்டிக்கு டிடிஎஸ் இல்லை, அதாவது டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் டேக்ஸு அதுக்கு அதுக்கும் பிடிச்சிக்கிறாங்க, ஆர்டிக்கும் பிடிச்சிக்கிறாங்க, விஆர்டிக்கும் பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அந்த பெனிஃபிட்டு ரெண்டுத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒரே ஒரே பெனிஃபிட் தான். என்ன ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா நாம் நம்மளால் எல்லாம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பணத்தை சேர்த்தலாம், அவ்வளோ அதை அதிகமான கிடைச்சாலும் சேர்த்திக்கலாம், அதிகமாக கிடைச்சாலும் சேமித்து வைக்கலாம். இதில் தான் இதுதான் ஒரு முக்கியமான பெனிஃபிட் விஆர்டியில். அதனால நீங்கள் வந்து RD போடுறதை விட VRD போட்டிங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு வந்து அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு எனது நன்றி. வணக்கம்.